Morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது எக்ஸல் நைட்டி கலெக்ஷன் 210 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சூப்பர்வான குவாலிட்டி. உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ரேண்டமாக என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, button model nighty in Rajwadi material, batik cotton nighty எக்ஸலில் பார்க்க போகிறோம். பட்டிக்கில் டிஃப்ரெண்ட்டான ஒரு நியூ டிசைன் கொண்டு வந்திருக்கோம். லைட் பேஸ்டல் ஷேட்ஸ்லாம் செம்ம சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கோட் மாடல் நைட்டி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பட்டிக்கில் எம்ப்ராய்ட்ரி, ரஜ்வாடியில் எம்ப்ராய்ட்ரி, சுங்குடி காட்டன் அண்டு சுங்குடியில் எம்ப்ராய்டரி. இது எல்லாமே ஃபுல் ஸ்டாக் பார்க்க போகிறோம். மல்டிபிள் ப்ரைஸ் ரேஞ்சஸில் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் எவ்வளோன்னு கேட்குறீங்க. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்கன்னா 40 rupees shipping for all over India, ஓகேங்களா? ஒரு பீஸ் ரெண்டு பீஸ்னால் 40 ருபீஸ் ஷிப்பிங் வரும். மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு எஸ்டி கொரியர்னா ஃப்ரீ ஷிப்பிங், ஓகேங்களா? ஆல் ஓவர் தமிழ்நாடு எஸ்டி கொரியருக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங். அதர் ஸ்டேட் எடுக்கிறீங்க அப்படின்னா 20 மட்டும் எக்ஸ்ட்ரா ஷிப்பிங் சார்ஜ் வரும், ஓகேங்களா? த்ரீ நைட்டி எடுக்கிறீங்கன்னா இந்தியா போஸ்ட்டில் போடக்கூடியவங்களுக்கு 20 ருபீஸ் மட்டும் ஷிப்பிங் சார்ஜ் வரும். எஸ்டி கொரியர் அப்படின்னா த்ரீ நைட்டிஸ்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்காகவே எடுத்துக்கலாம் தமிழ்நாட்டுக்குள்ளே, ஓகேங்களா? ஸோ சூப்பரான குவாலிட்டி, சூப்பரான கலெக்ஷன். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பட்டன் மாடல் நைட்டி. செம்ம சூப்பரான ராஜாராணி ரஜ்வாடி மெட்டீரியல் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அழகான உருவம் இல்லாத கலெக்ஷன், ரொம்ப சூப்பரான சாஃப்ட் காட்டனு, நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து மல்டிபிளாக ஸ்டிச் பண்ணியிருப்போம். சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல், செஸ்ட் சைஸ் வந்து 46 இன்ச்சஸ், ஹைட் வந்து 56 இன்ச்சஸ் இருக்கும். எக்ஸல் டபுள் எக்ஸல் ரெண்டுமே ஹைட்டு சேம் தான், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்ச எக்ஸாக்ட் கலரை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிவிடுங்க. ஃபர்ஸ்ட் பார்க்குறது dark navy blue shade. Next பார்த்தோம் அப்படின்னா it's like a dark brown shade, ஓகேங்களா? எக்ஸாக்டான கலரை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. ஒரு கலருக்கு ஒரு பீஸ் மட்டும்தான், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெஜெண்டா பிங்க் வாடாமல்லி கலர். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஷ் கலர், நல்ல ஒரு டார்க்கு ஆஷ் கலர், ஓகேங்களா? சாம்பல் கலர் சொல்லுவோம்ல அந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா it's like அ பாசி பயிறு க்ரீன், ஓகேங்களா? நல்ல ஒரு டார்க் க்ரீன் கலர் ஷேடு, செம்ம சூப்பராக இருக்குது. ஒரு காப்பர் கலரில் நம்ம ஒர்க் வந்திருக்குது, ஓகேங்களா? டோட்டலாக கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக 5 ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச ஷேடை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட்டு 210 மட்டும்தான். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ரஜ்வாடி மெட்டீரியலில் கோட் மாடல் நைட்டி, ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். டிவைடட் கோட் டிசைன். சிங்கிள் பீஸோட ரேட்டு சேம் 210 மட்டும்தான். மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங். தமிழ்நாட்டுக்கு வெளியில் எஸ்டி கொரியர்னால் 20 ரூபா மட்டும் ஷிப்பிங் வரும், ஓகேங்களா? மினிமம் 3ல் செம்ம சூப்பரான quality with 7 inches zip. So தாராளமாக வெயிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும் குவாலிட்டி வந்து. Purple with red, red with purple, maroon with Rama green, Rama green with maroon. ரொம்ப அழகாக இருக்கும் காம்பினேஷன்ஸ் எல்லாமே. ரேண்டம் கலர்ஸ், ரொம்ப ரொம்ப ரேர் கலர்ஸ் தான், ஓகேங்களா? Yellow with green, green with yellow. டோட்டலாக 6 கலர் இருக்குது. Rajwadi material coat model nighty, single பீஸோட ரேட்டு 210, ஓகேங்களா? சூப்பரான குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சுங்குடியில் வந்து போட்நெக் கலெக்ஷன். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 220, ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். சுங்குடியோட குவாலிட்டி உங்களுக்கு சொல்லவே வேண்டாம். சுங்குடியில் வந்து நம்மகிட்ட ஜிப் நைட்டியுமே XL available இருக்குது. அதுவும் கூட நீங்கள் வேணால் செக் பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பரான குவாலிட்டி. சிங்கிள் பீஸோட ரேட்டு 220. சுங்குடி வந்து 220 வரும். ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட்டு. கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா it's like a dark purple shade, Rani pink shade, navy blue shade. தெரியுதா வீடியோவில்? தள்ளி போட்டுறேனா? Navy blue shade, orange, reddish orange, red colour with navy blue shade, golden brown, beetroot colour, கரும்பச்சை, bottle green, it's like a பாசிப்பயிறு green மாதிரி, ஒரு மஸ்டர்டு க்ரீன் மாதிரி ஒரு எல்லோ, அதாவது மெஹந்தி எல்லோ க்ரீன் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஷேடு. அகெயின் ஒரு ராணி பிங்க். டோட்டலாக கிட்டத்தட்ட 12 பீஸ் கிட்டே இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச ஷேடை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க. சூப்பரான கலர்ஸு எல்லாமே ஒரிஜினல் சுங்குடி 300 அபோவ் ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய பியோர் காட்டன். இன்றைக்கி பார்க்குறது எல்லாமே 300 GSM தான். டிரான்ஸ்பரன்சி இருக்காது, ஒரிஜினல் காட்டன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பட்டிக் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். பட்டிக்கில் ரெண்டு டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பட்டிக் டிசைன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் வித் சிப்பில். நெக்ஸ்ட்டு பட்டிக் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு லேஸ் ஒர்க் கூட வரக்கூடிய லைட் கலர் பட்டிக். ஓகேங்களா? பேஸ்டல் ஷேட்டில் வரும். ரொம்ப அழகாக இருக்கும். மல்டி கலரில் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஷேட்ஸ் யூஸ் பண்ணும்போது நல்ல ஒரு ஃப்ரீஸி லுக் கொடுக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்குறது வந்து பேபி பிங்க் ஷேடு. ரொம்ப சூப்பரான ஒரு மல்டி கலர் பிரிண்ட் வரக்கூடிய ஒரிஜினல் பட்டிக்கு. இது வந்து பிரிண்ட் கிடையாது, கிளாத்துலேயே வரக்கூடிய டிசைன். நீங்கள் ஊற வச்சு அடித்து துவைச்சாலும் மிஷின் வாஷ் போட்டாலும் சாயம் போகாது, சுருங்காது. ஒரிஜினல் காட்டன் 300 அபோவ் ஜிஎஸ்எம்ல வரக்கூடியது. சூப்பரான கட் ஒர்க் லேஸ் மாதிரி வித் 7 இன்ச்சஸ் சிப்பு. ஸோ தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் பிங்க்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி லாவெண்டர் ஷேட். ஓகேங்களா? டார்க் லாவெண்டர் ஷேட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாஃப் ஒயிட் மாதிரி ஒரு சாண்டல் கலர், நல்ல ஒரு டார்க் சாண்டல் கலர், ரொம்ப அழகாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா it's like a green. ஓகேங்களா? மிக்ஸ்டு க்ரீன் மாதிரி, பிஸ்தா க்ரீன் மாதிரி ஒரு ஷேடு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஸ் மில்க் கலர், ரொம்ப அழகாக ஃபலூடா இதோட ஷேட்ஸ் எல்லாமே ஃபலூடா கலரில் தான் இருக்குது. அதில் நம்ம மல்டிபிள் கலர்ஸில் வந்து டியூட்டி ஃப்ரூட்ஸ் பார்ப்போம்ல, நிறைய ஃப்ரூட்ஸ் போட்டு அந்த மாதிரி ஒரு ஃபலூடா டிசைன் தான் இது பேரே. ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட தர்ஷாவில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் லான்ச் பண்ணுறோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான ஒரு ப்ளூ ஷேட். ஓகேங்களா? இதில் ஒன்று ஒன்று ஒவ்வொரு ஃபலூடா இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலர் ஷேட்ஸை நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? டார்க் பிங்க்கு, பர்பிள், எல்லோ, அப்புறம் சாண்டலு, நெக்ஸ்ட்டு வந்து லாவெண்டர், அதுக்கப்புறம் வந்து it's like a blue. ஓகேங்களா? டோட்டலாக பார்த்தீங்கன்னா 6 ஃபலூடா ஷேட்ஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச ஷேடை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க.
அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 240 ஓகேங்களா? 240 ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஏன்னா உங்களுக்கு பட்டிக்கோட ரேட் எல்லாமே 240 தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஒரிஜினல் பட்டிக்கு 300 அபோவ் ஜிஎஸ்எம் நீங்கள் வெளியில் எடுக்கிறீங்கன்னா சிங்கிள் பீஸ் 300 ரூபாய் குறைஞ்சி எடுக்க முடியாது ஹோல்சேல்லையே. பட் நம்ம வந்து ரீட்டைலுக்கே நம்ம வந்து 240க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். சூப்பர்வான ஒரிஜினல் பட்டிக்கு 7 இன்ச்சஸ் சிப்பு, யூ நெக் பேட்டர்னு, சூப்பரான எக்கனாமிக் பைப்பினோட வரக்கூடியது. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் 240, 240 ஓகேங்களா? தமிழ்நாட்டுக்குள்ளே எஸ்டி கொரியரில் எடுக்கிறீங்கன்னா மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு எடுத்துக்கலாம். தமிழ்நாட்டுக்கு வெளியிலனா 3 பீஸ் எடுக்கும்போது 20 ரூபா மட்டும் ஷிப்பிங் வரும். அதாவது எஸ்டி கொரியர் இந்தியா போஸ்ட்டில் போடுறதுக்கு 20 ரூபா மட்டும் ஷிப்பிங் வரும் ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. உங்களுக்கு பிடிச்ச எக்ஸாக்டான கலரை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. திக்கான ஃபேப்ரிக்கு 300 அபோவ் ஜிஎஸ்எம்ல ஒரிஜினல் பட்டிக் ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 240 ருபீஸில் சூப்பரான ரஜ்வாடியில் வரக்கூடிய எம்ப்ராய்டரி காட்டன் நைட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். மல்டிபிள் எம்ப்ராய்டரி ஸ்டாக் இருக்குது. பியோர் காட்டன் சிங்கிள் பீஸோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் 240. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over Tamil Nadu ஓகேங்களா? இந்தியாக்குள்ளே எடுக்கணும், தமிழ்நாட்டுக்கு வெளியில் அப்படின்னா 20 ருபீஸ் ஷிப்பிங் வரும். சூப்பர்வான குவாலிட்டி, யூனெக் பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு பீஸ் ரெண்டு பீஸ்னால் 40 ருபீஸ் ஷிப்பிங் ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காஃபி ப்ரௌனு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செங்கல் பொடி ஆரஞ்சு, ரொம்ப சூப்பரான கலரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா lavender shade, it's like a dark lavender. Next colour பார்த்தீங்கன்னா பீச் கலர் ஷேட், செம்ம சூப்பராக இருக்குது. பீச் வித்து இதோட கலரே பார்த்தீங்கன்னா ஒரு பீகாக்கோட டிசைன் தான். அதாவது மயில் தோகை டிசைனில் கலரில் தான் நம்ம டிசைனை பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா பாட்டில் க்ரீன், it's like கரும் பச்சையில் orange with pink colour combination. Next பார்த்தீங்கன்னா டார்க் மரூனிஷ் ரெட்டில் வந்து yellow and radium colour combination ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ, டார்க் நேவி ப்ளூவில் வந்து க்ரீன் அண்ட் ஆரஞ்ச் டிசைன். இது பார்த்தீங்க அப்படின்னா மஸ்டர்ட் எல்லோ கலர் மாதிரி ஒரு வெந்தய கலர் ஷேடு, அதில் வந்து red and golden colour design பண்ணியிருப்போம். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா it's like a green, பாசி பச்சைன்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி ஒரு க்ரீனு. நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம்னா peacock blue colour, it's like a dark மயில் கழுத்து கலர் ஓகேங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கும். பிங்க் அண்ட் மயில் கழுத்து கலர் டிசைனில் காம்பினேஷன் கொடுத்துருப்போம் ஓகேங்களா? சூப்பராக இருக்குது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12 ஷேட்ஸ் கிட்ட அவைலபிள் இருக்குது. யூனெக் பேட்டர்ன் ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா சுங்குடி காட்டனில் எம்ப்ராய்டரி பார்க்க போகிறோம். சுங்குடியோட எம்ப்ராய்டரி வந்து சிங்கிள் பீஸோட ரேட்டு 250 வரும். ஒரிஜினல் சுங்குடியில் பியோர் எம்ப்ராய்டரி பண்ணியிருக்கோம். ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. வெறும் சுங்குடியோட ரேட்டே நீங்கள் 300 அபோவ் வரும். இதில் எம்ப்ராய்டரியுமே நம்ம சேர்த்து பண்ணி ஜஸ்ட் 250க்கு தான் கொடுக்குறோம். உங்களுக்கு பிடிச்ச எக்ஸாக்டான டிசைனை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிவிடுங்க. சூப்பர்வான குவாலிட்டி. ஆடியில் எக்கச்சக்க நியூ லான்ச்சஸ் வந்திருக்கு. உங்களுக்கு பிடிச்சதை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிவிடுங்க. சூப்பர்வான குவாலிட்டி, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி காட்டன் ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரௌனு.
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி எம்ப்ராய்டரிஸ் வரும், ஓகேங்களா? நான் இதில் வந்து blue with yellow embroidery, navy ப்ளூக்கு பார்த்தீங்கன்னா radium colour with orange colour embroidery. அப்புறம் பார்த்தீங்கன்னா டார்க் ப்ளூக்கு பார்த்தீங்கன்னா green and orange embroidery. Next பார்த்தோம் அப்படின்னா it's like dark ரெட்டுக்கு வந்து maroon and green white colour pastel work கூட பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா கோல்டன் கலருக்கு golden and pink Rama green பண்ணியிருக்கோம். ரொம்ப சூப்பரான we neck வந்திருக்கு, ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா யூவி நெக்கு, ரொம்ப அழகான க்ரீனு, ஓகேங்களா? கிளிப்பச்சை colour with orange colour combination பண்ணியிருக்கோம். நைட்டியோட கலர் பார்த்தீங்கன்னா பாட்டில் க்ரீன், ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா காஃபி ப்ரௌன், டார்க் கருங்காப்பி கலர், அதில் வந்து க்ரீன் அண்ட் ஆரஞ்சு டிசைன் பண்ணியிருக்கோம். ரொம்ப சூப்பரான மிரர் ஒர்க் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா சூப்பரான mehndi green colour design, yellow and pink sky blue colour காம்பினேஷனில் வருது. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ஒய்லெட்டு, டார்க்கு கத்திரிப்பூ கலர் சொல்லுவோம்ல, அதில் blue sky blue and orange colour design பண்ணியிருக்கோம். ஓகே, இது எல்லாமே சுங்குடியில் எம்ப்ராய்டரியில் ஃபுல் ஸ்டாக் இருக்குது. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 250, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பட்டிக்கில் எம்ப்ராய்டரி கலெக்ஷன். சூப்பரான குவாலிட்டி, ஒரிஜினல் பட்டிக்கு, நல்ல ஒரு திக்கான ஃபேப்ரிக்கு, 300 அபோவ் ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய ஒரிஜினல் பட்டிக்கில் ரொம்ப சூப்பரான எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்கிறோம். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 270 வரும், ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்கு வெறும் பட்டிக் மட்டுமே 240 ரூபா வரும். இதோட உங்களுக்கு எம்ப்ராய்டரியும் சேர்த்து வர்றச்சு உங்களுக்கு 250 வரும், 270 வரும், ஓகேங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. யூனெக் பேட்டர்னில் எல்லாமே இதில் வீநெக்கில் தான் கொடுத்துருக்குறோம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா red, violet, pinkish red. Next பார்த்தீங்கன்னா navy blue, it's like Rama green, அப்புறம் பார்த்தீங்கன்னா காஃபி ப்ரௌனு. டோட்டலாக 6 ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச ஷேடை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. இன்றைக்கி பார்த்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.